அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம கொங்கு நாட்டு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் போடுற ஒவ்வொரு பொருட்களும் இதே மாதிரியே போட்டிங்கன்னா கண்டிப்பாக அரிசி பருப்பு சாதம் பிரியாணி கணக்காக இருக்கும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாட்டு ஸ்பெஷலான அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது அரிசி பருப்பு சாதம் செய்யறதுக்கு இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. இது வந்து கால் கிலோ கணக்காகுது. இப்போ இது ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். நான் எடுத்துருக்கிற அரிசி சோனா மசூரி அரிசி. சாதாரணமாக நம்ம சாப்பாடு வைக்கிற அரிசி தான். நீங்கள் நார்மலாக எதில் சாப்பாடு வைப்பீங்களோ அதுலேயே இப்போ நான் செய்கிற மாதிரி செய்யலாம். அரிசி எடுத்த அதே கிளாஸ்லேயே கால் கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பும் அரிசியிலே கொட்டிடலாம். ஒவ்வொருத்தரும் அரிசி பருப்பு சாதம் ஒரு மாதிரி செய்வாங்க. பட் என்னோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு கால் கிளாஸ் துவரம்பருப்பு. இந்த மாதிரி எடுக்கும் போதும் சாதம் ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப கட்டியாகாமல் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவே நல்லாயிருக்கும். அரிசியும் பருப்பும் நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் எடுத்திருக்கிற சோனா மசூரி அரிசி ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் இப்போ நான் உடனே செய்ய போகிறேன். நீங்கள் எடுக்கிற அரிசி எப்பயும் எப்படி ஊற வச்சு செய்வீங்களோ அந்த மாதிரியும் செய்யலாம். நம்ம எல்லாம் வதக்குற வரையிலும் இது அப்படியே ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம ஸ்பெஷலாக ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். பத்து பல்லு பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் அதிகமாக போடணுங்க, அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். ஸோ பூண்டை நீங்கள் குறைச்சிங்கன்னா வாசனையும் டேஸ்ட்டும் இருக்காது. அடுத்தது ஒரு டீஸ்பூன் மல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். மல்லி விதை போடும்போதும் ரொம்ப வாசனையாக இருக்கும். சின்னதாக ஒரே ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், இப்போ இதையும் போட்டுடலாம். பட்டை ரொம்ப கம்மியாக போடணும், அதிகமாக போட்டிங்கன்னா அது டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். அடுத்தது சின்னதாக ரெண்டு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். நீங்கள் எடுக்கிற லவங்கம் பெருசாக இருந்தால் ஒன்று தான் போடணும். ஸோ அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோடைய கால் டீஸ்பூன் மிளகும் போட்டுக்கலாம். ஸோ மிளகும் கம்மியாக தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. அடுத்தது ஒரு டீஸ்பூன் சோம்பும் அரை டீஸ்பூன் கசகசாவும் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ இதையும் கொட்டிடலாம். ஒரு சில ஊரில் கசகசா கிடைக்காது, அப்படி கிடைக்கலனா பரவாயில்ல, அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட் போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ இதையும் உடச்சி போட்டுடலாம். ஸோ நான் எங்கெங்கே காரம் போடணும் அங்கே பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடணும். ஸோ இந்த மசாலாவிலேயே நிறைய காரம் வரும், அதனால நான் சொன்ன அளவு போடுங்க. ஸோ இந்த மசாலா தான் நம்ம சாதத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்படியே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
பாருங்க, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஸோ இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி இதில் இஞ்சி போடக்கூடாது. இஞ்சி போட்டிங்கன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ அரிசி பருப்பு சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேங்க. தேவையான அளவு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்கிறேன். நீங்கள் நார்மலாக எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். ஈவன் கடலை எண்ணெயில் செஞ்சால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பணல் இப்போ மீடியமாக வச்சுக்கலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இதிலே கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம். இதுவும் நல்லா செவக்கட்டுங்க. நல்லா செவந்துடுச்சு. இப்போ மீதி தேவையான பொருட்களும் போட்டுடலாம். அரை டீஸ்பூன் ஜீரகமும் கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டுடலாம். பெருங்காய பொடி கொஞ்சமாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்கும் நல்லது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். இதிலே கால் டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். அப்படியே ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ இதையும் போட்டுடலாம். இதிலே ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கலாங்க.
A few minutes later.
வெங்காயம் லேசாக செவந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் ஊற்றிடலாம். இந்த மசாலாலாம் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கலாங்க. மசாலாலாம் நல்லா பச்சை மணம் போயிடுச்சுங்க, வாசனையும் வருது. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இப்போ இதோடையே பழமாக ரெண்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டுடலாம். இதிலே கொஞ்சம் உப்பும் போட்டுடலாம். அப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் இதிலே போட்டுடலாம். கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு எல்லாத்தையும் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளி ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா தக்காளி அதிகமாக இருந்தால் புளிப்புத்தன்மை அதிகம் வந்துடும். தக்காளி கம்மியாக இருந்தால் சாதம் ரொம்ப ட்ரையாக வர வரன்னு இருக்கும். ஸோ மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சுங்க. தக்காளியும் இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இனிமேல் நம்ம அரிசி பருப்பு போட்டுக்கலாம். ஊற வச்ச அரிசியும் பருப்பும் தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் கொட்டிடலாங்க. இந்த அரிசியும் பருப்பும் முப்பது செகண்டுக்கு அப்படியே நல்லா வதக்கலாங்க. இப்படி மசாலாவிலேயே வதக்கும் போதும் சாதம் உதிரி உதிரியாகவும் இருக்கும். மசாலாலாம் அரிசியில் ஏறிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இனிமேல் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். எந்த கிளாஸில் அரிசி பருப்பு எடுத்தோமோ அதே கிளாஸ்லேயே ரெண்டே கால் கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதிலே ஊற்றிடலாம். இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. அரிசி ஒரு கிளாஸ், துவரம்பருப்பு கால் கிளாஸ் எடுத்தோம். ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டே கால் கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். பருப்புக்கு தனியாக தண்ணி அளந்து எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அரிசி மட்டும் கணக்கில் வச்சிங்கனாலே போதும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி கணக்கு. நான் ஏன் கால் கிளாஸ் சேர்த்து வச்சிருக்கேன்னா, ரொம்ப உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா lunch box ரெசிபியாக நம்ம இது செய்கிறோம். ஸோ அப்போ தான் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப வர வரன்னு இல்லாமல் சாதம் கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அரிசி எடுத்தாலும் சரி ஒன்றுக்கு ரெண்டு டு ரெண்டே கால் கிளாஸ் வைக்கலாம். அதாவது உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப உதிரியாக வேணும்னா ரெண்டு கிளாஸ் வைக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டே கால் கிளாஸ் தண்ணி வைக்கணும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஸோ இப்போ பார்த்து தாங்க போடணும். எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா கூட உடச்சி போட்டுக்கலாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ போட்ட அளவுகள் வந்து ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம மசாலாலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம், அதுல இருந்தும் காரம் வரும். ஸோ ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து போடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதி வருது. இப்போ ஒரே ஒரு தடவை கிளறி கொடுத்துடலாம், போதுங்க. போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இனிமேல் குக்கர் மூடிடலாம். விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை ரெண்டு விசில் விடணுங்க. நீங்கள் உங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு எப்பயும் எப்படி விசில் விடுவீங்களோ அந்த கணக்கில் தான் விடணும். ஸோ இப்போ இது ரெண்டு விசில் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு விசில் வந்தவுடனே கொஞ்சம் அடுப்பணல் குறைச்சிட்டு அப்புறம் இன்னொரு விசில் விடுங்க. அப்போ சாதம் நல்லா மலர்ந்து வேகும். ஆஹா, விசில் வரும்போது வீடே மணக்குதுங்க. நீங்கள் செய்யும் போதும் வருதான்னு சொல்லுங்கள். ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆவி போட்டோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. குக்கர் ஆவி போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, கம கமன்னு இருக்குது. லாஸ்ட்டாக இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அப்படியே நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தாங்க, பட் ஊற்றுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக இதில் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இப்போ அப்படியே லேசாக கிளறி கொடுத்துடலாம். வா, அவ்வளோ வாசனையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அரிசி பருப்பு சாதம் ரொம்ப குலைவாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்படி எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி இப்படி நல்லா கிளறி கொடுத்துருந்துங்க. lunch box ரெசிபிக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒரு பருக்க சோறு மீதி இருக்காதுங்க, எல்லாம் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம கொங்கு நாட்டு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். தொட்டுக்க அப்பளம் இல்லை வத்தல் எது வேணாலும் தொட்டுக்கிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு புடி தனியாக அரிசி பருப்பு சாதம் வச்சுருக்கேன். தொட்டுக்க அப்பளம் மட்டும் போதுமா? கண்டிப்பாக ஊறுகாய் வேணும்ல. இது நானே வீட்டில் போட்ட பூண்டு பிரண்டை ஊறுகாய். போட்டு ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும். ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. மூணு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ இந்த ஊறுகாயும் எடுத்துக்கலாம். அப்படியே இந்த இலை மேலே வச்சிருவோம். ஓ my God, எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உங்களில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா lunch box recipe டேஸ்டியாக செஞ்சு காமிங்க, ஆனால் சிம்பிளாக இருக்கணும் காலையில் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாகவும் சிம்பிளாகவும் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றின மசாலா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிரியாணிக்கு மாதிரி எல்லா மசாலாவும் போடக்கூடாது. பட் நான் போட்ட மசாலா மட்டும் போட்டு செஞ்சு பாருங்க. பிரியாணி வேணுமா அரிசி பருப்பு சாதம் வேணுமான்னு கேட்டால் அரிசி பருப்பு சாதம் தாங்க வேணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரியாணி வாசனையோடு இருக்கும். பிரியாணி வாசனைன்னா ரொம்ப பிரியாணி மாதிரி இருக்காது, ஆனால் அரிசி பருப்பு சாதத்துக்குன்னு அதுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, அந்த சுவையில் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு தண்ணி அளவு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோவில் நான் சொன்ன மாதிரி அளவு வைங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த சாதம் நல்லா உதிரியாகவும் இருக்குது, வெந்தும் இருக்குது பாருங்கள். இப்படி மசிச்சா நல்லா மசியணும். அந்த அளவுக்கு நம்ம வைக்கிற அளவு தண்ணி கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இதில் போட்ட ஒவ்வொரு பொருட்களும் அதோடைய அளவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் போடுற அதே பொருட்கள் தான் நானும் போட்டிருக்கேன். ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ பூண்டு நிறைய போடணும், இஞ்சி போடவே கூடாது, அதுவும் இதுக்கு ஒரு சுவை கொடுக்கும். மசாலாவோடைய அளவுகள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக கசப்பு தன்மை வரும். ஸோ நான் எப்பயுமே சொல்கிறதா, ப்ளீஸ் நான் வீடியோவில் சொன்ன அளவை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் வந்து இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா அப்பளமும் ஊறுகாயும் வச்சுருக்கேன். ஈவன் இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தெல்லாம். இது சாப்பிட்றதுக்கு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஊறுகாய், ஒரே ஒரு வத்தல், இது எல்லாத்தையும் வச்சு அப்படியே எடுத்து சாப்பிடும் போதும் சுவை வேறு மாதிரி இருக்கும். சாப்பிட்டு பார்த்துருவோங்க. ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நிஜமாக சொல்கிறேன், இது செஞ்சு பாருங்கள், பிரியாணி கேட்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பிறந்ததே சாப்பிட்றதுக்கு தான்ங்கிற மாதிரி இருக்குது இந்த சாதம். வத்தலும் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு சோறு கூட வச்சு சாப்பிட்றாங்களா இல்லையான்னு ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரையிலும் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் நம்ம குக் வித் சங்கீதா பேஜஸ் இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.